அஸ்லாம் வணக்கம் ஐபவன் என்ன பேர் மக்கீன் முகமத் அலி நான் வவுனியா சூடுவந்த நான் வந்து சக்கர நாட்காலியில் இன்றைய தினம் மன்னாரில் இருந்து இலங்கை நாட்டை சுற்றி வர நான் ஆரம்பித்திருக்கின்றேன் எங்களுடைய நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நான் இந்த பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றேன் மன்னாரில் இருந்து இந்த இருபதாம் தேதி காலை எட்டு அரைக்கு பஸ் தரிப்பிடத்திலிருந்து புறப்படுகின்றேன் என்னுடைய நோக்கம் எங்களுடைய கடந்த காலத்தில் எங்களுடைய நாட்டில் பெரும் அனர்த்தம் ஏற்பட்டது அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட எம் நாட்டுக்கு உலக நாடுகள் உலக நாடுகள் எம் உதவி செஞ்சிருந்தாங்க அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதோடும் எங்களுடைய நாட்டிலிருந்து வெளிநாடுகள் சென்று தேசத்தில் இருக்கின்ற எம் உறவுகள் எம் நாட்டுக்கு உதவி செஞ்சிருந்தாங்க அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதோடும் எம் நாட்டில் இருந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எம் நாட்டு மக்கள் இன்னும் மத பேதம் உதவி செஞ்சிருந்தாங்க அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் இலங்கை இலங்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகள் சார்பாக நான் இந்த சக்கர ஓட்டத்தை ஓடுகிறேன் நன்றி தெரிவித்துக் கொள் ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளி சார்பாக அடுத்து வந்து சமூக நல்லிணக்கம் எம் நாட்டில் இன மத பேதமின்றி சிங்களம் தமிழ் முஸ்லிம் கிறிஸ்டியன் ஜாதி வேதம் இல்லாம நாங்க சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழ்றதுக்கு நான் இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிறேன் அதே போல் மாற்றுத்திறனாளிகள் பேர் படித்த மாற்றுத்திறனாளிகள் முடங்கி இருக்கின்றார்கள் அவர்களுக்கான அரச வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் அந்த பயணத்தை நான் ஆரம்பித்திருக்கின்றேன் கடந்த எழுபத்தி ஓராவது சுதந்திர தினத்தில் நான் இலங்கையை சுத்தி சமூக நல்லிணக்கத்துக்காகவும் மாற்றுத்திறனாளி உரிமை உரிமைக்காகவும் நான் பயணித்திருந்தேன் அதே போல் எழுபத்தி இரண்டாவது சுதந்திர தினத்திலும் நான் பயணித்திருந்தேன் கடந்த இரண்டாயிரத்தி இலங்கை சக்கர நாட்கள் தேசிய அணியில் இடம் பிடித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏசியா கப் ரன அதாவது இரண்டாம் இடம்பெற்று எம் நாட்டுக்கு நாங்கள் பெருமை சேர்த்திருந்தேன் அதே போல் வடமாக சக்கர நாட்காலி கிரிக்கெட் அணியின் கேப்டனாகவும் நான் இருக்கின்றேன் நான் வரும் இலங்கை இன்றைக்கு ஆரம்பிக்கிறேன் நான் வரும் வழிகளில் இலங்கை கடற்கரை பிரதேசங்களூடாக நான் வர இருக்கின்றேன் உங்களுடைய ஆதரவை உங்களுடைய ஆதரவை தந்துள்ள மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன் அன்பு இலங்கை வாழ் என் உறவுகளே நன்றி